301 நாளா நீ எப்படி நம்ம ஓட்டி இருக்க? சத்தியம்.
Sabari மீது வன்மத்தை கக்கும் Gana Vinoth. கானா வினோத்துக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பேச போறோம். அதனால பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் லைக்கை போட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு மினிமம் ஒரு 30 கமெண்ட்டு, ஓகேவா? இந்த கண்டென்ட் வச்சு என்ன அப்படிங்கிறது உங்களோட புரிதலை நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் கண்ணை முட்டு முட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஸோ சபரியோட கானா வினோத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் நான் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கிறேன், ஒரு பிரச்சனை சபரிக்கிட்ட ஒன்று பேசுனா பழசு ஏதாச்சும் ஒன்று எடுத்துட்டு வர்றது, இல்லை வந்துட்டு சபரியை உடனே ஒரு ஃப்ரேம் ஒன்று பண்ணிடுவாரு. ஏய் நீ இப்படிதான்டா, இது எல்லார்கிட்டையும் பண்றாரு. எஸ்பெஷலி சபரின்னு வரும்போது ஏதோ ஒரு டாஸ்க்ல கோர்ட் டாஸ்க்கு முன்னாடி ஏதோ எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. இந்த ராஜாராணி டாஸ்கோ அந்த டாஸ்க்கு அப்போ கூட சொல்லுவாரு, சபரி ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாரு, என்ன போய் நான் துரோகம் பண்ண நினைச்சா பாத்தியாடா அப்படின்னு சொல்லி கூட சபரி ஃபீல் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி கானா வினோத்துக்கு என்ன பிரச்சனை, சபரிமலை என்ன வன்மம் அப்படின்னு தெரில. இன்னைக்கு ஒரு 2 நாளா பாக்குறோம், கானா வினோத்தோட ஆட்டிடியூட் பிஹேவியர்லாம் ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீம் சேஞ்ச் ஆயிருக்கு. இது எனக்கு வந்துட்டு கானா வினோத் ஃபேன்ஸுக்குமே டிசப்பாயிண்டடா இருக்கு, நமக்குமே ஒரு மாதிரி டிசப்பாயிண்டடா இருக்கு, ஒரு மாதிரி புரியாத புதிராக இருக்கு. இப்போ நான் ஒரு வீடியோ போறேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இப்போ கமெண்ட் கீழே என்ன வருவாங்கன்னு நினைக்கிறேன் வினோத் ஃபேன்ஸ் வந்துட்டு சம் I think ட்விட்டர்லாம் எனக்கு அப்படி யாரும் சொன்னதும் கிடையாது. நான் போட்டேன்னா அதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா கிரிட்டிசைஸ் பண்ணால் எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருக்கு. இப்போ எனக்கு கானா வினோத் செகண்ட் ஃபேவரட்டு, நான் ஓட்டும் போட்டிருக்கேன். சபரி நாமினேட் ஆகாத பட்சத்தில் வினோத் ஓட்டும் போட்டிருக்கேன். நான் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு வராங்க கமெண்ட்ல வந்து ஃபுல்லாக வந்துட்டு நீ இதை வச்சு தான் நான் சம்பாதிக்கிறேன், ஏண்டா 2000 வியூஸ்ல நான் என்னடா காசு பார்க்க போறேன், அப்புறம் வந்துட்டு வினோத்தை ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, என்னென்னமோ பேசுறாங்க, சம்மந்தம் இல்லாம பேசுறானுங்க, சம்மந்தத்தோட விஷயத்த பேச மாட்டேங்கிறானுங்க. என்ன நடக்குதுன்னா, சபரி வந்துட்டு அந்த இது லைவ்லேயே சில விஷயம் ஒழுங்கா வரல, அதான் பிரச்சனை. அந்த சபையில உட்காந்து பேசும்போது, லிவிங் ஹாலில் உட்காந்து பேசும்போது தேர்டு, அதாவது மணி பாக்ஸ் கண்ட அந்த டாஸ்க்கு வந்துட்டு தேர்ட் ரவுண்டு நடக்குது. அதுக்கு வந்து Divya Ganesh வந்து படிக்கிறாங்க. அப்போ ஏதோ சின்ன டிஸ்கஷன் ஃபன்னாக தான் பேசிக்கிறாங்க சபரியும் வினோத்தும். அதுல ஏதோ சபரி கொஞ்சம் ஹார்ஷா சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு வினோத் சொல்றாரு. சொல்லும் போது ட்ரிகர் ஆகி ஏ என்னடா அப்படி பேசுற அப்படின்னு சொல்லி வினோத் சொல்றாரு. அதுக்கப்புறம் அது முடிஞ்சிட்டு எல்லாம் எழுந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ அரோரா கிட்ட இந்த மாதிரி சொல்றாரு, இதாட்டி சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வந்துட்டு கேம் மாத்தி நான் சொல்லி இந்த வேர்டை வச்சு சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லும் போது அங்கே வினோத் வந்து ஏய் அதெல்லாம் நீ சொல்லாத சொல்லாத அப்படின்னு சொல்லும்போது சபரி சொல்றாரு, இல்ல இல்ல வேணாம், இது பேச வேணாம், நான் பேசல விட்டுடா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்ல இல்ல நீ பண்ற தப்பு, நீ எப்படி என்கிட்ட கோவப்படலாம், என்கிட்ட நீ எப்படி என்கிட்ட எப்படி கோவப்படலாம் அப்படிங்கிற மாதிரிதான் வினோத் பண்றாரு. சபரி ரொம்ப காமா தான் சொல்றாரு. சொல்லும் போது இப்படி கொஞ்சம் ரியாக்ஷன் கொடுத்தானே, ஏய் இதுதான்டா பண்ற, இதே தான்டா நீ பண்ற, 93 நாளா இதை பண்ணி நீ வந்துட்டடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சொன்னது 93 நாள் சொல்லியும் இப்படி வந்துட்டாரா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை லாஸ்ட்ல அப்படியே எல்லாரும் கொஸ்டின் பண்ணும்போது இல்ல இல்ல 93 நாளா இவன் அந்த ரியாக்ஷன் கொடுத்து ரியாக்ஷன் கொடுத்துன்னு பண்றான், அது இது சரியில்லை. ரெண்டுத்துக்கு டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் 93 நாள் இப்படி பண்ணியே வந்துட்டான்னு சொன்னதே முதல்ல தப்பு. ஏன்னா நிறைய இடத்துல உங்களுக்காக அவன் நின்றுருக்கான்.
நீங்களுமே சபரிக்காக பேசிட்டு இருக்கிறீங்க, நாமினேஷன் ரூம்லையும் பேசுறீங்க. அப்போ என்ன பிரச்சனை? ஏன் ஒரு கிரிட்டிசைஸ் வச்சாலோ சின்னதாக ஒன்று சொன்னாலோ வினோத்தால அதை அக்செப்ட் பண்ண முடியல. இப்போ சொல்கிறேன், வினோத், diwakar, kamurdhin, Parvathi, Divya Ganesh இவங்களுக்கெல்லாம் 0% தான் அக்செப்டன்சியே இருக்கு. அக்செப்டன்சிங்கிறது சுத்தமாக இல்லை. நான் சொன்ன இத்தனை பேருக்குமே அக்செப்டன்சிங்கிறது சுத்தமாக இல்லை. அட்லீஸ்ட் அக்செப்டன்சியை விட லிசனிங் குவாலிட்டி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணிக்கணும், என்ன சொல்றாங்க, ஒரே சொன்னாலும் முழுசா கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ரிப்ளை பண்ணும்போது அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் இங்கே சொல்லவே விடுறது கிடையாது. அது முடிஞ்ச அளவுக்கு அமுக்கி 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 நீ சொல்லாத, நீ எப்படி என்ன சொல்லலாம், நீ எப்படி என்ன சொல்லலாம், நீ எப்படி என்ன சொல்லலாம், இப்படிதான் போயிட்டு இருக்குது. இப்படியே டிராவல் ஆகிட்டு இருந்தா பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, மக்களுக்கும் அது பிடிக்காம போயிடும். ஸோ நிறைய ப்ரொமோக்கிலே கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா வினோத் ஸ்கெட்சா, வினோத் என்ன இப்படி மாறி இருக்கிறாரு, வினோத்தோட ஆட்டிடியூட் நல்லா இல்லை, இப்படிதான் மக்கள் பர்ஸ்பெக்டிவா மாற ஆரம்பிச்சுட்டு. இல்லை ஸ்கெட்செலாம் ஒன்றும் கிடையாது. கானாவினோத்துக்கு ஓட்டிங் டாப்ல இருக்குன்னு தெரியும், அவருக்கு நல்ல ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய சப்போர்ட் இருக்குன்னு தெரியும். ஸோ ஆப்வியஸாக அட்டாக் பண்ண தான் வருவாங்க. எக்ஸ் கண்டஸ்டண்டாக இருக்கட்டும், உள்ளவங்களுமே கொஞ்சம் அதை கேம் விளையாட தான் பார்ப்பாங்க. அப்போ வினோத்தும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ட்ரிகர் ஆகக்கூடாது, ப்ரொவோக் ஆகக்கூடாது. இப்போ வியானா வந்துட்டு Vikram என்னென்னமோ சொன்னாங்க, Vikram அங்கே ரியாக்ட் பண்ணல, அதுக்கு பதிலாக உடஞ்சிட்டாரு. ஓகேவா? அதுவுமே பண்ணாமல் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ட் அப்படி தான் பண்ணுவாங்க. வந்தவங்களாம் உங்களை பழிவாங்க தான் வருவாங்க. நாளைக்கு சபரிக்குமே அகேன்ஸ்டாக வருவாங்க, கண்டிப்பாக அது நடக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை மூவ் பண்ணணும். ஏன்னா ஃபினாலே நோக்கி போயிட்டு இருக்கீங்க, நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அப்படி பண்ணுறது ரொம்ப தப்பாக இருக்குது. இதில் அரோரா வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க, அரோரா வந்து கேட்கக்கூடாது. இங்கே நிறைய பேர் வந்து அரோரா உடனே பாய்சன், அரோரா அப்படி பேசலாம், அந்த வீட்டில் தான் இருக்காங்க, 93 நாளாக அப்படி நீ பண்ணுறேன்னு அவங்க கேட்குறாங்க. பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே போகும்போது அரோரா நுழையும் போது அது வேற மாதிரி மாறுது தான், இல்லைன்னா சொல்லலை. அது அரோரா கேட்டிருக்க தேவையில்ல, இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் கேட்டால் அது தப்பு இல்லைங்கிறதும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதனால வந்துட்டு உடனே அரோரா வந்து நீங்களாம் பேசக்கூடாது சொல்லிட்டு திரும்ப சபரிட்டே பேசுவார். நீ கோவப்பட்ட நானும் கோவப்பட்டேன், சபரி கோவமே அங்கே படலை. ஆக்சுவலாக நீ ஏன்டா என் மேலே கோவப்பட்டேன்னு சொல்லி அவராக இமேஜின் பண்ணி ஒரு சண்டையை போடுறாரு. ஸோ இமேஜினரி சண்டை நிறையா வந்துட்டு வினோத்துக்கிட்ட இருக்கு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது நிறையாவே இருக்கு. ஸோ இதெல்லாம் மாற்றிக்கணும். இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, மேலே மாற்றி என்னத்த சொல்கிறேன்னு எனக்கு புரியல. What ever it is, அவர் வந்துட்டு ஒரு பொசிஷனில் இருக்காரு, பிரச்சனை இல்லை. பட் அந்த நேம் ஸ்பாயில் பண்ணிக்க வேணாம், பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கமெண்ட்ல கூட ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, ஏதோ ஒரு ஃபோர்த் வீக் டாஸ்க்லேயோ சம்திங் இதுலேயோ வந்துட்டு ஒரு டாஸ்கில் ஏதோ டாஸ்கில் ஃபிசிக்கல் டாஸ்கில் இதில் பிரச்சனை இருந்திருக்கு, அது இன்னும் மைண்டுக்குள்ளே இருந்திருக்கு, அதை வச்சு தான் பேசலாம்னு சொல்லிக்கிறாங்க. அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு உங்களோட கமெண்ட்டுகளை தட்டி விடவும். நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.